நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளியாகிய வெற்றி திரைப்படங்களாக வந்து அமையப்பட்ட மூன்று திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு ஓப்பன் ஆகி 2 மாதங்கள் முடிஞ்ச நிலையில் வந்து தற்போதைக்கு 50 திரைப்படத்துக்கு மேலே வந்து தமிழ் சினிமாவில் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த வகையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக வரவேற்பு பெற்ற திரைப்படமாக வந்து மூன்று திரைப்படங்கள் வந்து இருக்குதுங்க. அதாவது வெற்றி திரைப்படமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று திரைப்படங்கள் வந்து இருக்குதுங்க. அதுவும் சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சின்ன சின்ன நடிகர்களுடைய திரைப்படம் தாங்க பெரிய ஹிட் அடிச்சிருக்கு நம்ம சொல்லியாகணும் ஒரு பக்கம் வந்து. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பொங்கலை முன்னிட்டு வெளியாகப்பட்டிருந்த சுந்தர்சியோடைய இயக்கத்தில் உருவாயிருந்த mathagajaraja திரைப்படம் வந்து ஒரு அதிக வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்காங்க நம்ம சொல்லியாகணும். ஜெமினி ஃபிலிம்ஸ் சர்க்கியூட் இவங்களுடைய தயாரிப்பு மூலம் சுந்தர்சியோடைய இயக்கத்தினவர் விஜய் ஆண்டனியோடைய இசையமைப்பில் விஷால், அஞ்சலி, சந்தானம், வரலட்சுமி சரத்குமார் இவங்களுடைய கலக்கல் நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 11 ஆண்டுகளுக்கு முன்பிலே வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. 2 மணி நேரம் 26 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் மொத்தமாக வந்து ஆக செலவு பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து நீங்கள் மொத்தமாக 15 கோடி ரூபாய் வந்து செலவாயிருக்குதுங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 50 கோடி வரைக்கும் வந்து பெற்றிருக்கதா வந்து படக்குழு வந்து முன்னதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து சிறிய பட்ஜெட்டில் அதிக வசூல் பெற்ற திரைப்படத்தில் வந்து mathagajaraja திரைப்படம் வந்து ஒரு முதலிடம் பிடிச்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா kudumbasthan திரைப்படம் தாங்க. ஜனவரி 24 முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. ராஜேஸ்வர் காளிசாமி இவங்களுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. முன்னதாக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து குட் நைட் திரைப்படத்தில் வந்து நடிகனாக நடிச்சிருந்த மணிகண்டன், சான்மோ மோகனா, குரு சோமசுந்தரன், நிவேதிகா ராஜப்பன் இவங்களுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து வைசாக்கோட இசையமைப்பு இந்த திரைப்படத்தில் வந்து பேசப்பட்டுங்க. இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வெளியாயிருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 25 35 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. 8 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 28 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட வந்து 30 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து படக்குழு வந்து தற்போதைய வரைக்கும் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டது குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மணிகண்டனோட நடிப்பில் வந்து எல்லாமே வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அங்கே அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குட் நைட் படம், லவ்வர்ஸ் திரைப்படம், அதனைத் தொடர்ந்து kudumbasthan எதுவுமே வந்து ஃப்ளாப் கிடையாதுங்க. எல்லாமே வந்து ஒரு ஹிட்டு திரைப்படம் தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு வெளியான வெற்றி படத்தில் வந்து மூன்றாவது ரீதியில் வந்து வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா dragon திரைப்படம் தாங்க. அஸ்வத் மாரிமுத்தோடைய இயக்கத்தில் லியோன் ஜோம்ஸ் இவங்களுடைய அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோமாளி திரைப்பட டைரக்டராக இருக்கட்டும், லவ் டுடே திரைப்படத்தில் வந்து நடிக்கப்பட்டிருந்த பிரதீப் ரங்கநாதன் அவர்களும், அனுபமா பரமேஸ்வரன், ஜார்ஜ் மரியான், KS Ravikumar, Gautham Menon, Mysskin இவங்களுடைய அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 37 கோடி ரூபாய்க்கு வந்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 60 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 35 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தாங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் அந்த மூன்று திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். இந்த மூன்று திரைப்படம் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த மூன்று திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கோ அந்த படத்தையுமே வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கலாங்க.